ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி, விஜய், அன்னபூரணி அம்மா, ரேணுகா இவங்க எல்லாருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரேணுகாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்றதை நம்ம செக் பண்ணி கிளியராக வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் போயிருந்தாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல் போன விஷயத்த நம்ம ரஞ்சிதா நேரில் பார்த்துட்டாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜுமாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்க, நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேங்க, விஜய் மாமா கூட ரேணுகா தான் போனாங்க அப்படின்றத சொல்லி இப்போது ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துட்டாங்க. அங்கே வந்து ரிசப்ஷனில் கேட்குறாங்க, அதாவது மல்லிகா அப்படின்றவங்க இங்கே அட்மிட் ஆகியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் யாரும் அட்மிட் ஆகலைங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. சரி ஓகே, இங்கே இருக்கிற சிசிடிவியை நாங்கள் பார்க்கணும் ஃபுட்டேஜ் அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகேங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்கிறாங்க, நில்லுங்க நில்லுங்க, அதெல்லாம் செக் பண்ணாதீங்க, நானே சொல்கிறேன் உண்மை. உங்களுக்கு என்ன வேணும் இப்போ? மல்லி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காளா, ஸோ என்ன ஆச்சு அவளுக்கு அப்படின்றது தானே உங்களுக்கு தெரிஞ்சாகணும். நான் ஒன்று சொல்லட்டுமா, மல்லி வந்து இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, மாசமாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே நம்ம ரஞ்சிதாவுக்கு பயங்கர ஷாக்கிங்கு. என்னடா இது, இப்போ தான் விஜய் மாமா வந்து ஜெயிலிருந்து வந்தார், இப்போ தான் ஹனிமூன் போனாங்க, அதுக்குள்ளேயே மாசமாக இருக்காங்க அப்படி இப்படின்னு வேறு இவங்க சொல்கிறாங்களே. சரி ஓகே, இப்போது ரேணுகா வந்து உயிரோடு இருக்காங்க, அவங்களோட தானே விஜய் மாமா வந்தாங்க, அவங்க கூட தானே வந்தாங்க ரேணுகாவும் அப்படின்ற மாதிரியான அடுத்த கொஷினை வந்து நம்ம ரஞ்சிதா கேட்க போகிறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மாவும் மல்லியும் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரேணுகா கை அடிபட்டதுனால அங்கே எதுவுமே செக் பண்ணாமல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மல்லியை வந்துட்டு எந்த வேலையும் செய்ய விடாமல் வச்சுட்டு இருக்காரு விஜய். விஜயை ரேணுகாவுக்கு சாப்பாடு கொண்டு போகிறாங்க. என்ன நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, ஏன் மல்லி எடுத்துகிட்டு வரலையா சாப்பாடுன்ற மாதிரி ரேணுகா கேட்குறாங்க. மல்லி எல்லாம் இனிமேல் தொந்தரவு பண்ணக்கூடாது, இனிமேல் உனக்கு என்ன வேணாலும் நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.